வணக்கம். நம்ம பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பற்றி பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட்டிருந்தோம். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இப்போ கூட்டணியில் இருக்காரே பச்சமுத்து, ஐஜேகே இந்திய ஜனநாயக கட்சி, அவர் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருந்தார். உதயசூரியன் சின்னத்தில் இருந்து தான் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றார். ஆனால் அவர் சரியாக மக்கள் பணி செய்யலை. மக்கள் பணி செஞ்சதுக்கு உண்டான எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. மக்களே அதை சொல்லலை. குளித்தலை போன்ற பகுதிகளில் போய் நம்ம பேட்டி எடுக்கிறோம், மக்கள் அந்த விதமான தகவலை சொல்லலை. நாங்கள் அந்த வேட்பாளரை அந்த தேர்தல் காலகட்டங்களில் பார்த்தோம், அதுக்கப்புறம் நன்றி தெரிவிக்க வரல, மக்கள் பணியும் செய்யலை, அவர் நிதியில் குளித்தலையில் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த தகவலை நம்ம ஒரு செய்தியாக நம்ம வெளியிட்டோம். ஒருத்தர் சென்னையிலேருந்து ஐஜேகே கட்சியிலேருந்து தொடர்பு கொண்டு, யாரா நீ அவனை இவனேனாரு. அண்ணா முதல்ல நாகரிகமாக பேசுங்க, நீங்கள் மரியாதையை பேசுனா நானும் மரியாதையை பேசுவேன், நீங்கள் நீன்னு சொன்னால் நானும் நீன்னு சொல்லுவேன், நீங்கள் வாடா போடான்னு சொன்னால் நானும் வாடா போடான்னு சொல்லுவேன். எனக்கும் அந்த தைரியமும் தெம்பும் திராணியும் இருக்குது. அதனால நாகரிகமாக பேசுங்கன்னு. இல்லை, எங்கள் ஐஜேகே பச்சமுத்து எந்த அளவுக்கு மக்கள் பணி செஞ்சுருக்கார் தெரியுமா? அதை உங்கள் சேனலில் வெளியிட முடியுமா? நீங்கள் அடிப்படையாக ஒரு பத்திரிகையாளராகவும் இருக்கீங்க, ஏன் அந்த வேலையை செய்யலைன்னு நான் சொன்னேன். ஐயா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நான் வந்து மனு போட்டிருக்கேன், பெரம்பலூர் கலெக்டர் ஆஃபீஸுக்கும் போட்டிருக்கேன், திருச்சிக்கும் போட்டிருக்கேன். இந்த பெரம்பலூர் எம்பி ஆகிய பச்சமுத்து அவர்கள் என்னென்ன செஞ்சிருக்காருங்கிற பணிகளை, திட்ட பணிகளை கேட்டிருக்கு. நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன். ஆனால் அவர்கள் எந்த விதமான தகவலும் கொடுக்கவில்லை. அதே போல் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் என்னென்ன பணிகள் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டேன். அந்த தகவலை கொடுத்துருக்காங்க. மதுரையிலேருந்து கூட தகவல் வந்திருக்கு, திருச்சியிலேருந்து வரல, பெரம்பலூர்லேருந்து வரல. அப்போ இவர்கள் மக்கள் பணி எப்படி செய்தார்கள் என்பதை எப்படி நம்புவது? அதற்குண்டான ஏதாவது வெள்ளை அறிக்கை ஏதாவது உண்டா? அரசாணை ஏதாவது உண்டா? நான் என்னென்ன திட்டப்பணிகள் செஞ்சுருக்கேன் அப்படின்னு ஒரு அரசாணை வெளியிடுங்க. அரசாணை இருக்கும்ல, அரசிதழில் வந்துருக்கும்ல, ஏதாவது ஒரு குறிப்பேடுகள் கொடுங்க. எதுவுமே இல்லாமல் நாங்கள் வந்து பச்சைமுத்தை நாங்கள் பாராட்டி போனால் ஒரு மக்கள் பணி செஞ்சாருன்னா என்ன மக்கள் பணி செஞ்சாங்க அதை கொடுங்க. இந்த வீதியில் வெங்கங்குடி, நான் இருக்கிற வெங்கங்குடி ஊரில் ரோடு போட்டாங்க, தார் சாலை போட்டாங்க, பைப் லைன் போட்டாங்க, எம்பி நிதியிலேருந்து இது வந்திருக்கு, என்ன நிலக்கூடை பண்ணியிருக்காங்க. அதாவது மண்ணச்சநல்லூருக்குள்ளே எந்த இடத்துலையாவது எம்பி நிதியிலேருந்து ஒரு நிழற்குடை வந்திருக்கான்னா கிடையாது. இப்போ திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே திருத்துறை, இன்னும் அந்த முசிறி குளித்தலை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பா குமார்னு போட்டு நிலக்குடையெல்லாம் இருக்கும். திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இதில் வந்து அந்த வேலை நடந்திருக்கு. அப்போ அதுபோல் பாரிவேந்தர் பச்சமுத்து இந்த நிதியில் இது நடந்துச்சுன்னு எங்கேயாவது ஒரு போர்டு இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு இடத்துலையும் கிடையாது. அப்போ நாங்கள் வந்து பச்சமுத்து வந்து நாங்கள் பாராட்டி செய்தி போடணும், அவர் வந்து அவர் புகழ்ச்சிக்கு நாங்கள் களங்கத்தை ஏற்படுத்துகிறோம் அப்படின்லாம் நீங்கள் வந்து நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் நம்மள்ட்ட மிரட்டல் உருட்டல்ங்கிறது நடக்காது. ஏன்னா அதனால் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், ஐஜேகேவாக இருக்கட்டும், அது அதிமுகவாக இருக்கட்டும், தவறு என்றால் அதை சுட்டி காட்டுவதற்குண்டான உரிமை நமக்கு இருக்கிறது.
என்னுடைய வரி பணத்திலே தான் இந்த தேர்தல் நடக்கிறது என்பதை முதல்ல நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒவ்வொருத்தருடைய வரி பணத்தில் என்னை தொடர்பு கொண்டு மிரட்டினார் பார்த்தீங்களா, அவருடைய பணத்திலிருந்து தான் தேர்தல் நடக்குது. ஆக மக்களுடைய வரி பணத்தில் தேர்தல் நடக்குது. ஒட்டுமொத்த ஜிஎஸ்டி வரியிலேருந்து அத்தனை வரிகளும் டெல்லியிலேருந்து தமிழ்நாடு முழுக்க அப்படியே மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் போகுது. அதை செய்ய வேண்டியது திட்ட திட்ட நிதிகளை கொண்டு வந்து மண்ணச்சநல்லூர்ல ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு நிலக்குடா கட்டியிருக்காங்களா, ஒரு தண்ணி டேங்க் வந்திருக்கா, அதாவது ஒரு ரோடு போட்டிருக்காங்களா, என்ன நடந்திருக்குன்னா அவர் பாரிவேந்தர் சொல்றாரு பச்சைமுத்து, அப்படியே நான் எம்பி நிதி அப்படியே செலவு செய்தேன். அப்படியே செலவு செஞ்சீங்களா, இல்லை அப்படியே யாராவது எடுத்துக்கிட்டாங்களா, இல்லை பணிகள் குறைவா நிற்குதா, எந்த விதமான தகவலும் இல்லாமல் நீங்கள் அவரை பற்றி செய்தி போடுங்க, பாராட்டி செய்தி போடுங்க, நல்ல விதமாக செய்தி போடுங்க, அல்லது நடுநிலையாக செய்தி போடுங்கன்னா நடுநிலையாக செய்தி போடுறதுக்கு கூட பெரம்பலூர் எம்பி ஆகி இருந்த பச்சைமுத்து அவர்கள் பற்றியான தகவல் எதுவுமே கிடையாது. நான் தான் சொல்லலை, சமயபுரத்துலேருந்து மண்ணச்சநல்லூர் போகிறவர்களையும் ஏதாவது ஒரு நிலக்குடையோ ஏதாவது ஒரு சாலையோ பைப்லைனோ எம்பி பச்சைமுத்து அப்படின்னு ஏதாவது ஒரு பேர் இருக்கா, ஏதாவது ஒரு கல்வெட்டு இருக்கா? எதுவுமே இல்லை. என்னுடைய பகுதியை தான் நான் பார்க்க முடியும். நீங்கள் பெரம்பலூரில் கொண்டு போய் செஞ்சதெல்லாம் பார்க்க முடியாது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு சட்டமன்ற தொகுதி தான் வருது. மீதி சட்டமன்ற தொகுதியெல்லாம் லால்குடி, மண்ணச்சநல்லூர், துறையூர், குளித்தலை, முசிறி, இப்படி கரூர் மாவட்டத்திலேருந்து கூட ஒரு சட்டமன்ற தொகுதி வருது. ஒரே ஒரு தொகுதி, ஒரு சட்டமன்ற தொகுதி தான் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி. அது இன்னும் சொல்ல போனால் சமயபுரத்தை தனி மாவட்டமாக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கைகளை இந்த மக்கள் வைக்க தொடங்கிவிட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரான கே நேரு அவர்கள் சொல்கிறார், சமயபுரத்தை தான் வந்து மாநகராட்சியில் சேர்த்துக்கோம்னு. அந்த வேலைகளை செய்யாதீர்கள், அது பெரிய பாவம். திருச்செந்தூருக்குன்னு தனி சட்டமன்ற தொகுதி இருக்கு, பழனிக்குன்னு தனி சட்டமன்ற தொகுதி இருக்கு, சமயபுரத்துக்குன்னு தனி சட்டமன்ற தொகுதி, தனி மாவட்டம் என்று உருவாக்குங்கள். இது போன்ற கோரிக்கைகளை பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய அதிமுக சந்திரமோகனா இருக்கட்டும், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய மகன் அருண் அவர் இருக்காரு அவராக இருக்கட்டும், ஏன்னா இன்னொரு அடையாளத்தையும் சொல்லுவோம், முன்னாள் அமைச்சர் செல்வராஜுடைய தம்பி மகன் தான் சந்திரமோகன், அதையும் நம்ம சொல்லணும். ஏன் இவங்களுக்கு அரசியல் வாரிசை சொல்லும்போது இவங்களுக்கு சொன்னா என்ன ஒன்றும் தவறு இல்லையே. அதனால பச்சைமுத்தா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், சந்திரமோகனா இருக்கட்டும், இந்த சமயபுரம் பகுதியை மாவட்டமாக அறிவிக்க உண்டான வேலைகளை செய்வோம் என்று ஒரு உத்தரவாதம் கொடுங்கள். அது யார் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னா அதிமுக சொன்னால் கரெக்டாக இருக்கும், ஐஜேகே சொன்னால் கூட ஓரளவு ஒத்து வரும். ஆனால் ஐஜேகே ஜெயிக்கிறாராங்கிறதான் விஷயம். ஏன்னா போன தடவை எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பத்தொம்போதில் காலேஜ் பசங்களை வச்சு பணம் கொடுத்தார பச்சைமுத்து, அதே வேலையை தான் கதிரவன் கையகப்பட அது மாதிரி ஃபாலோ பண்ணி பண்ணார். அதே போல் மீண்டும் அதே வேலையை கல்லூரி பசங்களை வச்சு பணம் கொடுத்து ஜெயிக்கலான்னு பார்க்குறாங்க. எப்படி பார்த்தாலும் மக்கள் பணி செய்தீங்க, ஆயிரம் தான் பணம் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் ஏதாவது மக்கள் பணி செஞ்சிருந்தால் தான் உங்களை வெற்றி பெற வைப்பார்கள், இல்லைன்னால் வெற்றி பெற வைக்க மாட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் அருண் அருணுக்கு வந்து பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருக்குது, முத்தரையர் ஓட்டு, அதே போல் வாரிசு அரசியலை கொண்டு வருகிறார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை இருக்கிறது. அதனால் அந்த இடத்துல சந்திரமோகனுக்கு வெற்றி வெற்றிக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. முத்தரையர்கள் ஓட்டு அப்படியே ஒட்டுமொத்தமாக சாய்கிறது. அதே நேரத்தில் தேவேந்திர சமுதாயம் குறும்ப கவுண்டர் ஓட்டு அப்படின்னு அதிமுக பக்கம் சாய்கிறது. கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டில் வந்து பாதி ஓட்டு தான் அதிமுக வரும். இப்போ மீதி குறும்ப கவுண்டர், முத்தரையர், முக்குலத்தோர் இந்த ஓட்டுகள்லாம் அவங்க வந்து எடுத்துருவாங்க. பணத்தை ஆயிரம் தான் நீங்கள் கோடிய கோடியாக கொட்டி கொடுத்தாலும் யாரை யாரை வந்து வந்து எம்பி ஆக்கணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்களோ அவங்க தான் எம்பி ஆக முடியும். ஆகையினால பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு நல்ல எம்பியை தேர்வு செய்வதற்குண்டான வேலைகளை இந்த மக்கள் எடுத்துக்கொண்டு நல்ல ஒரு எம்பியை நீங்கள் தேர்வு பண்ணணும் அப்படிங்கிறத அந்த செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.